Hi friends, welcome to funny video. இன்றைக்கி விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற Siragadikka Aasai serial review பார்ப்போம். மீனாவுக்கு உடம்பு சரியில்லாதால முத்து ஹாஸ்பிட்டலுக்கு மீனாவை கூட்டிக்கொண்டு போய் மருந்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு, நீ வீட்டில் என்ன ரெஸ்ட் எடுக்கணும், எல்லா வேலையும் முடித்து போட்டு செய்யாத, மற்றாக்கள் செய்யட்டும்னு சொல்லி கூட்டிக் கொண்டு வாரேன். கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வரும்போது ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கிது. அதை பா அதில் பார்த்தா ரோஹிணியோட அம்மா இறங்குறா. அப்போ மீனா சொல்கிறா, அங்கே பாருங்க ரோஹிணியோட அம்மான்னு சொல்லி. போய் என்னன்னு பார்த்தா அங்கே கிரிஷ் அடிபட்டிருக்கு, ஆம்புலன்ஸ்லேருந்து இறக்குறாங்க. என்ன ஏதுன்னு முத்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கொண்டு போய் பார்த்தா ஆப்ரேஷன் செய்யணும்னு டாக்டர் சொல்கிறாரு. சரி ஓகே, ஆப்ரேஷன் செய்யும் வரைக்கும் தாங்களும் இருக்கிற மாதிரி மீனா முத்துன்னு சொல்லி இருக்காங்க. அப்புறம் ரோஹிணிக்கு அவங்களோட அம்மா கால் பண்ணி விஷயத்த சொல்கிறா. இப்போ ரோஹிணி எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு யோசிச்சு கொண்டு இருக்கா. அப்போ கடைக்கு வந்த கஸ்டமருக்கு ஒரு கெட்டில் ஃப்ரீயாக கொடுக்காங்க. ஃப்ரிட்ஜை ஆர்டர் பண்ணால் கெட்டில் ஃப்ரீன்னு ஃப்ரீயாக கொடுக்காங்க. ரோஹிணி மனோஜை கூப்பிட்டு ஹேட்டல்களை ஃப்ரீயாக அப்படி ஹோட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஃப்ரீயாக கொடுத்தா தங்களோட பிஸ்னஸ் இன்னும் டெவலப் ஆகும், அப்போ தாங்க கொண்டே கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி அவள் வலிக்கிறா. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே இருக்கிற சில்ட்ரன் போர்ட்லையெல்லாம் கொடுக்கா. அப்படி கிறிஸை தேடி கொண்டு போய் கடைசியாக கி கிறிஷிட்ட போவோம்னு போகும்போது முத்துட்டே மீனாட்டே மாட்டிடுறா. இங்கே வந்தீங்கன்னு முத்து மீனாவும் கேட்கும்போது பிஸ்னஸ் விஷயமா வந்தேன்னு சொல்லி சொல்கிறா. அப்போ சரின்னு போகும்போது முத்து கூப்பிட்டு, நில்லுங்க, இந்தாங்க என்கிட்ட காட்டையும் கூட சேர்த்து கொடுங்க, இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டை போகிறாங்களுக்கு கார் தேவை வேண்டாம், என்னோடய காரை பிடிப்பாங்கன்னு கொடுக்க ஓகேன்னு ரோஹிணியும் வாங்கிட்டு போய் அங்கே போய் கிறிஷியை பார்க்குறா. அவள் அழுகிறா, என்னால் உன்னை வச்சு பார்க்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறா. அப்புறம் அவனை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லி தாயிட்ட சொல்கிறா. அப்புறம் வலிக்கிட்டு வீட்டை போகிறா. போகும்போது வழியை கேட்டடியில் முத்து மீனாவையும் பார்க்க மீனா கேட்குறா, நீங்கள் பார்த்தீங்களா கிறிஷியன்னு ஓம்னு சொல்லி சொல்கிறா. சரி அவங்க பாவம், அவங்க பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை, தாங்க நின்று பார்த்துட்டு வாரம்னு சொல்லி முத்து மீனாவும் சொல்லுறாங்க. அதோட சீரியல் முடியுது. அப்புறம் அடுத்த நாள் ப்ரொமோவை பார்த்தா முத்து கிறிஷியன் கிறிஸ்டினை பாட்டியும் அவங்களோட வீட்டை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனால் அங்கே முத்துவோட அம்மா பேசுகிறா, ஏன் இவங்களையெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு பேசுகிறா. அப்புறம் இவ இது என்ன சத்திரமாண்டு கேட்கா. கிறிஷியை பார்த்து வேணா என்ன புறப்போ தெரியலன்னு சொல்ல ரோஹிணி ஆன்ட்டி என்று கத்துறா. ஆன்ட்டி என்று கத்தும்போது அதோட ப்ரொமோ முடியுது. இனி நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்குண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவ்யூ பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.